ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kovai Isha Yoga மையத்தில் ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின் நாட்டு விமானப்படை வீரர்களுக்கு யோகா பயிற்சி கொடுக்கப்பட்டது. இந்திய விமானப்படை முதன்முறையாக தரங் சக்தி என்னும் பன்னாட்டு விமானப்படை பயிற்சியை நடத்துகிறது. இதில் இந்திய விமானப்படை வீரர்களுடன் ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விமானப்படை வீரர்கள் பங்கேற்றனர். இதன் முதற்கட்ட பயிற்சி கோவை அருகே சூலூர் விமானப்படை தளத்தில் நடைபெற்று வருகிறது. தரங் சக்தி பயிற்சியின் ஒரு பகுதியாக விமானப்படை வீரர்கள் ஈஷா யோகா மையத்தில் யோகா பயிற்சி பெற்றனர். கோவை ஈஷா யோகா மையத்திற்கு ஜெர்மனி விமானப்படையின் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இங்கோ கெர்ஹார்ட்ஸ் தலைமையிலான அதிகாரிகள் வந்தனர். இந்திய விமானப்படை வீரர்களுடன் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் நாடுகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் ஈஷா யோகா மையத்தில் யோகா பயிற்சிகளை கற்றுக்கொண்டனர். இவர்களில் ஆண்கள் சூரிய குண்டத்திலும் பெண்கள் சந்திர குண்டத்திலும் நீராடினர். பின்னர் தியானலிங்கம் மற்றும் ஆதியோகியை அவர்கள் தரிசனம் செய்தனர். பின்னர் இவர்கள் ஆதியோகி திவ்ய தரிசனம் எனும் வீடியோ இமேஜிங் நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். இதையடுத்து இந்த வீரர்களுக்கு நாடி சுத்தி, யோகா நமஸ்காரம் ஆகிய பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இந்த பயிற்சிகள் மன அழுத்தம் நிறைந்த பணிச்சூழலை மிக இலகுவாகவும் தெளிவுடனும் கடந்து செல்ல உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக ஈஷா சார்பில் தெரிவிக்கப்பட்டது.